சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் என்று சொல்லக்கூடிய கருணாநிதி 2004லேயும் 2009லும் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அளவிலே முஸ்லிம்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்குவோம் என்று சொன்னார். கருணாநிதியும் சொன்னார், காங்கிரஸ் கட்சியும் சொன்னது. சொன்னதை செய்தார்களா என்றால் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை என்பதுதான் பதிலாக இருக்கின்றது. காரணம் என்னவென்றால் 2004 தேர்தல் நடைபெற்று முடிந்த பிறகு சிறுபான்மை மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது தொடர்பாக நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா தலைமையிலே ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது. அந்த ஆணையம் தன்னுடைய பரிந்துரையும் அறிவித்து விட்டது. எப்போது அறிவித்தது என்றால் 2007 அந்த பரிந்துரை அளிக்கப்பட்ட பிறகு அந்த அறிக்கையை நாடாளுமன்றத்தில் வைத்தார்களா என்றால் இல்லை. 2009 தான் நாடாளுமன்றத்தில் அந்த அறிக்கையை வைத்தார்கள். அப்படி அந்த அறிக்கையை வைத்து ஓராண்டுக்கு மேலாகியும் கூட இன்னும் அது அமுல்படுத்தப்படவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கின்றது. இப்படி சொன்னதை செய்யாத கருணாநிதி அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தேர்தல் அறிக்கையில பல நூறு விஷயங்கள் இருக்கின்றது, ஆனால் முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடு முக்கியத்துவம் பெற்றது என்பதை உணர்ந்து அவர்கள் திருச்சியில நேற்றைய தினம் ஜோலார்பேட்டையில வேலூர்ல மிக தெளிவாக ஒன்றை சொன்னார்கள். என்ன குறிப்பிட்டார்கள் என்றால், முஸ்லிம்களுக்கான இடஒதுக்கீடு அளவு உயர்த்தப்படும், அதற்காக வேண்டி ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டு அந்த ஆணையத்தினுடைய பரிந்துரையின் அடிப்படையில இடஒதுக்கீடு உயர்த்தப்படும் என்று தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த இடஒதுக்கீடு அமலாக்கத்தை கண்காணிப்பதற்காக ஒரு கண்காணிப்பு குழுவும் அமைக்கப்படும் என்று அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். யதார்த்தமாக 5% என்பதை விட அதற்கு மேலேயும் தருவதற்கான ஒரு நிலையை அதிமுக ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் கருணாநிதி என்ன சொல்லியிருக்கின்றார்? 4 முறை முதலமைச்சராக இருந்த போது லத்தீப் சாஹிப் அவர்கள் நான் சட்டமன்றத்தில் 1% இடஒதுக்கீடு தாருங்கள் என்று கேட்ட போது மறுத்த கருணாநிதி 2 முறை ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது இடஒதுக்கீடு கொடுக்கவில்லையே என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இன்னும் சில மேதாவிகள் இங்கே வந்து சொல்ல முடியும், அதிமுகவினுடைய தேர்தல் அறிக்கையிலே அது இல்லை என்று. திருப்பி நாங்கள் கேட்கின்றோம், 2004 காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையிலும் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையிலும் மத்திய அளவில 10 முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு தருவோம் என்று சொன்னீர்களே, எங்கே அதை அமல்படுத்தினீர்கள்? 2009 நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் போது மீண்டும் தேர்தல் அறிக்கையிலே அந்த வாக்குறுதியை கொடுத்தீர்களே, எங்கே அமுல்படுத்தினீர்கள்? எல்லாம் ஏமாற்று வேலைதான் கருணாநிதியினுடைய மறுபெயராக இருக்கின்றது. முஸ்லிம்களுக்கு காலங்காலமாக முஸ்லிம்களுடைய திருமணங்கள் அனைத்தும் நம்முடைய மொஹல்லாக்களில ஜமாத்துகள்ல பதிவு செய்யப்படுகின்றது. கட்டாய திருமண பதிவு சட்டம் சட்டத்தை கருணாநிதி கொண்டு வந்தார். அந்த சட்டத்தை ஆய்வு செய்து ஜமாத்துல் உலமா சபை தலைமையில, உலமாக்கள் தலைமையில அனைத்து முஸ்லிம் அமைப்புகளும் இந்த சட்டம் எங்களுடைய ஷரியத் சட்டத்தில தலையிடுகின்றது, எனவே இதை திருத்த வேண்டும் என்று சட்ட அமைச்சரை பார்த்து ஓராண்டுக்கு முன்பாகவே நாங்கள் மனு கொடுத்தோம், கோரிக்கை வைத்தோம். ஆனால் அதற்கு அவர் தலை சாக்கவே இல்லை. அந்த திருத்தம் செய்யப்படவே இல்லை. உலமாக்களினுடைய முஸ்லிம்களுடைய உரிமைகளை பறித்த அரசாங்கமாகவும் இந்த கருணாநிதி அரசாங்கம் இருக்கின்றது. எனவே அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, மறந்து விடாதீர்கள். நல்லது ஒரு ஆட்சி மாற்றம் தமிழகத்திற்கு தேவை. தமிழகம் இருளிலே மூழ்கி இருக்கின்றது. விலைவாசி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது என்பதை எல்லாம் நாம் தெளிவாக தெரிந்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, கருணாநிதி கொடுத்த பல வாக்குறுதிகளை அவர் மீறி இருக்கின்றார், நிறைவேற்றவில்லை. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் இரண்டு தமிழகத்திலே யாருக்குமே அவர் கொடுக்காத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இந்த ஆட்சி மாற்றம், இந்த இருளில் இருந்து தமிழகம் மீள வேண்டும் என்றால் வெளிச்சம் வேண்டும். அந்த வெளிச்சம் வர வேண்டும் என்றால் மெழுகுத்திரி எரிய வேண்டும். எனவே அதிமுக, தேமுதிக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சிகளினுடைய ஆதரவுடன் போட்டியிடக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய வேட்பாளராகிய எனக்கு நீங்கள் இரட்டை மெழுகுத்திரி சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று அன்பாய் கேட்டுக்கொள்கின்றேன். நீண்ட காலமாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மத்திய அரசாங்கத்தை நாம் பலமுறை வலியுறுத்தியிருக்கின்றோம். கடல் அட்டையை பிடிப்பதற்கான தடை நீக்கப்பட வேண்டும், கடல் பாசியை எடுப்பதற்கான தடை நீக்கப்பட வேண்டும் என்று. உள்ளூரில மண்ணின் நம்முடைய தமிழக மீனவர்கள் கடல் அட்டையை பிடிப்பதை தடை செய்யக்கூடிய திமுக காங்கிரஸ் அரசாங்கம் வெளிநாட்டு கார்ப்பரேட் நிறுவனங்கள் கடல் அட்டையை கொள்ளையடித்துக் கொண்டு செல்கின்றார்கள். அதையெல்லாம் தடுப்பதற்கு வக்கற்ற இந்த அரசாங்கத்திற்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால் ஏப்ரல் 13ஆம் தேதி காலையிலேயே மறக்காமல் இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்திலே வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். பல்வேறு ஏறத்தாழ 30 ஆண்டுகளாக மக்கள் சேவைக்கூடிய ஒரு அனுபவம் எனக்கு உண்டு. தமுமுகவினுடைய தலைவராக இருந்து அனைத்து மக்களுக்கும் சாதி மத வேறுபாடு இல்லாமல் உதவி செய்த ஒரு அமைப்பினுடைய பிரதிநிதியாக இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றேன். உங்களுடன் இருந்து உங்களுக்கு சேவை செய்வதற்காக இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்திலே எனக்கு வாக்களித்து என்னை வெற்றியடைய செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்கள் அன்புக்கும் பாசத்திற்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, தமிழக சிறுபான்மை சமூகங்களின் கல்வி மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்ற வாக்குறுதியை சிறுபான்மை சமூக சகோதர சகோதரிகளுக்கு அளிக்க விரும்புகிறேன்.
தமிழ்நாடு முழுவதும் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை திமுகவினரும் சமூக விரோத சக்திகளும் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். இந்த நிலங்களை மீட்டு இஸ்லாமிய சமூகத்தின் மேம்பாட்டிற்கு அவற்றை பயன்படுத்த அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். இஸ்லாமிய திருமணங்கள் பதிவு செய்யப்படுவது குறித்த இஸ்லாமிய சமூகத்தின் கோரிக்கைகளை கனிவுடன் பரிசீலிக்கவும் உறுதி கூறுகிறேன். இஸ்லாமிய மக்களின் ஹஜ் புனித யாத்திரைக்கு செய்யப்படும் உதவியைப் போல கிறிஸ்தவ மக்கள் மேற்கொள்ளும் இஸ்ரேல் புனித யாத்திரைக்கும் உதவி செய்யப்படும் என்று நான் எனது தேர்தல் சுற்றுப்பயணத்தின் போது அறிவித்திருந்தேன்.